வணக்கம் அன்பான உறவுகளே, இன்று தாண்டவராய பிள்ளை வரலாறு பற்றி தெரிந்து கொள்வோம். சிவகங்கை சீமையின் பிராதானியாகவும் தளவாயாகவும் பணியாற்றியவர். கட்டபொம்மனுக்கு சுப்பிரமணிய பிள்ளை, முத்துராமலிங்க சேதுபதிக்கு தாமோதரன் பிள்ளை பிராதானிகளாக அமைந்தது போல சிவகங்கை சீமையை ஆண்ட சசிவர்ண தேவர், முத்துவடுகநாத தேவர், ராணி வேலு நாச்சியார் ஆகியோருக்கு அமைந்தவர் தாண்டவராய பிள்ளை. மாவீரன் மருதுபாண்டியர்களை இந்த மண் உலகுக்கு இனம் காட்டிவிட்டு சென்ற மகா மதிநுட்பமான பெரியவர் தாண்டவராயன் பிள்ளை. பின்னாளில் தாண்டவராய பிள்ளை என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டார். இவருடைய தோற்றம் சிவகங்கை ராச்சியத்தில் திருக்கோட்டியூருக்கு அருகில் அரளிக்கோட்டை முல்லையூர் என்னும் கிராமத்தில் காத்தவராய பிள்ளை என்பவருக்கு மகனாக இவர் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டில் பிறந்தார். அவர் தமது சமுதாயத்திற்கென்ற உரிய பண்பான கல்வி, ஆற்றல், விவேகம் ஒருங்கே அமைந்தவராய் உருவானார். தமிழின் மீது பெரிய பற்று கொண்டிருந்தார். இவர் கர்காத்தார் வெள்ளா வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவராவார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதாம் ஆண்டு அமைச்சராக பொறுப்பேற்றார். அதற்கு முன் கணக்கு எழுதும் அலுவலராக பணியாற்றினார். தாண்டவராயன் பிள்ளையின் சிறப்புகள் தாண்டவராய பிள்ளையின் சிறப்புகள், அருங்குணங்கள், அருட்கொடைகள், தெய்வ திருப்பணிகள் ஆகியவற்றை மிதிலைப்பட்டி என்னும் ஊரில் வாழ்ந்த குழந்தை கவிராயர் என்னும் புலவர் இயற்றிய மண்வீடு தூது என்னும் நூல் சிறப்பாக விவரிக்கிறது. இந்நூலை தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் பதிப்பித்து அதற்கு சிறப்புரை எழுதியுள்ளார்.